திருக்குறள் சிந்தனை. தம்மை அவமதித்துப் பேசாமல், இகழ்ந்து எண்ணாமல், தாம் விரும்பிய பொருளை விரைந்து கொடுக்கும் ஈகையாளரைக் கண்டால் வறியோர்களில் தன்மானமுள்ள இரப்போரின் உள்ளம் மகிழ்ச்சியால் பொங்கி மேன்மேலும் உள்ளூர இன்புறும் தன்மையதால். வறுமையாளரை எள்ளி நகையாடி ஈயாது ஒழிக்கும் இழிமான மக்களே நிறைந்த இவ்வுலகில் இகழாது விரும்பிய பொருளை அவர் கேட்கும் முன்னரே கொடுக்கின்ற அத்தன்மையாளரைக் கண்டால் பெரும் தாகமுடையவன் பாலைவனத்தில் குளிர்ந்து தெளிந்த நீர்ப்பொய்கையைக் கண்டது போல அகம் மகிழ்ந்து அவர்கள் வாழ்வில் வறுமையாளர்கள் உயர்ந்து நிற்பார்கள் என்று தெய்வப்புலவர் இரவு அதிகாரத்தில் இகழ்ந்து எள்ளாது ஈவாரைக் காணின் உள்ளம் மகிழ்ந்து உள்ளுள் உவப்பது உடைத்து என்றார். நாளையும் சிந்திப்போம்.